கண்ணியமானவர்களே, அதுல இன்னும் ஒரு வகைத்தான் இந்த அநியாயத்துல நாங்க அனாதைகளுடைய சொத்து செல்வங்களை சாப்பிடுறது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத வர்ணிக்கக்கூடிய நேரத்தில் சொன்னாங்க, அஸ்ஸபஉல் மூபிகாத், ஒரு மனுஷனை அழிச்சு நாசமாக்கக்கூடிய 7 பாவம். அதுல ஒன்றுதான் அக்லு மாலில் யதீம், ஒரு அனாதையுடைய சொத்து செல்வத்தை சாப்பிடுறது, துல்மன், அநியாயமாக. கண்ணியமானவர்களே, இன்னைக்கு சமூகத்தில் சர்வ சாதாரணமாக இருக்கு. உம்மா வாப்பா மௌத்தா போயிட்டு இருப்பாங்க. நாணக்காரர் மௌத்தா போற நேரத்துல வசியம் செஞ்சிருப்பாரு, இந்த சொத்து செல்வம் எல்லாத்தையும் எங்க குழந்தைகள் பெருசானதன் பின்னால எங்க குழந்தைகளுக்கு கொடுத்துடு. ஆனா பெருசாகினதன் பின்னால இந்த நாணக்காரர் தம்பிக்காரர் என்ன செய்யறாரு, சாச்சக்காரர் குழந்தைகளுக்கு சொத்து செல்வங்களை கொடுக்கறதில்லை. இவர் தன்னுடைய மனைவியோட, இவர் தன்னுடைய பிள்ளை குட்டியோட சந்தோஷமா அந்த சொத்தை வச்சு வாழ்றாரு. கண்ணியமானவர்களே, இது மிகப்பெரிய அநியாயம். அல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மன், அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், இந்த அனாதைகளுடைய சொத்து செல்வங்களை யாரு அநியாயமாக சாப்பிடுகின்றார்களோ, இன்னமா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா, இவர்கள் தன்னுடைய வயிற்றில் எதை தெரியுமா சாப்பிடுறாங்க? நெருப்பு கங்குகளை சாப்பிடுறாங்க. இன்றைக்கு நாங்க இதை ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் ஒவ்வொரு எங்களுடைய ஊர்லையும் நாட்டுடைய பல பகுதிகளையும் நாங்க நேரடியாக பார்ப்போம். ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு கேட்டா எல்லாமே உடனடியாக சொல்லுவோம். அந்த அளவுக்கு எங்களுடைய மெமரியில சிந்தனையில இருக்கு. கண்ணியமானவர்களே, இது பாவம், மிக பயங்கரமான பாவம். சமகால ஒரு அறிஞர் அல்லாம முக்பில் வாலி அலைஹி ரஹ்மா, சவுதியில இருந்து இவங்க சொல்றாங்க, ஒரு இடத்துல எழுதுறாங்க என்ன தெரியுமா? இவன் சொல்றாங்க, ஒரு வாலிப பெண் என்ன தேடி வந்தான். நல்லா நுணுக்கமா கேட்டுக்கோங்க. ஒரு வாலிப பெண் என்ன தேடி வந்தான், திருமணம் முடிச்சு ஒரு குழந்தை இருக்கு. வந்து சொன்னா, இமாம் அவர்களே, நான் ஒவ்வொரு நாளும் கனவு காண்றேன், ஏண்ட சாச்சா வஃபாத்தாகிட்டார் கிட்டத்துல, ஏண்ட சாச்சா ஒவ்வொரு நாளும் நான் கனவு காண்றேன், எப்படி தெரியுமா? நெருப்பு கங்குகளை கையில வச்சு கொண்டு வயக்குலுஹா அதனை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
பல தடவைகள் கண்டுட்டேன். அப்ப அந்த இமாம் அவங்க அவர்கிட்ட கேட்டாங்க, அந்த பெண்ணிடத்துல கேட்டாங்க, என்ன விஷயம், இது யாரு உங்க சாட்சா? அப்ப அந்த பெண் விவரிக்க ஆரம்பிக்கிறா, இப்படித்தான் என் தாயும் என் பாப்பாவும் மௌத்தா போகக்கூடிய நேரத்துல ஏண்ட சொத்து செல்வம், நான் ஒரே ஒரு குழந்தை, என் சொத்து செல்வங்கள் இருந்துச்சு. நான் மௌத்தாவை என் வாப்பா மௌத்தா போற நேரத்துல என் தம்பியை கூப்பிட்டு, சாச்சாவை கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி, ஏண்ட நான் மௌத்தா போனதன் பின்னால இந்த சொத்து செல்வங்கள் எல்லாமே இது ஏண்ட ஒரே ஒரு பொம்பளை குழந்தை, பெண் குழந்தை, இதை நீ நல்ல முறையில வளர்த்து இந்த பெண்ணிடத்திலிருந்து இதை கல்யாணம் முடிச்சதன் பின்னால இந்த பெண்ணுக்கு ஒப்படைச்சிடும். ஆனா ஏன சாட்சா எனக்கு ஒரு சொத்தும் தரல, நான் ஒரு கணவனோட சந்தோஷமா ஒரு குழந்தையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு அந்த சொத்து செல்வங்களை அவனுடைய மனைவி பிள்ளை குட்டிகள் தான் அனுபவிக்கிறாங்க. சமீபத்துல தான் என்ன சாட்சா வஃபாத்தாகிட்டாரு. அந்த இமாம் விளங்கப்படுத்துறாரு, ஏ பெண்ணே, உங்க சாட்சான நிலைமை என்ன தெரியுமா? அல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா, யார் அனாதைகளுடைய சொத்து செல்வங்களை சாப்பிடுகின்றார்களோ, துல்மன் அநியாயமாக, இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவர்கள் அவருடைய வௌத்துக்கு என்னது தெரியுமா சாப்பிடுறாங்க? நெருப்பு கங்குகளையும் நெருப்பு கட்டிகளையும் தான் சாப்பிடுகிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உங்க சாட்சான நிலைமை தான் இது. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, மிச்சம் நாங்க பயப்படணும். அது பல சூரத்துகள்ல பல தோற்றங்கள்ல இது இருக்கும். ஆனா அதனுடைய சட்டம் என்ன தெரியுமா? அது அநியாயம், அது அனாதைகளுடைய சொத்து, அது அநியாயம், அது பயங்கரமான பெரிய பாவம். ஒரு நாள் அல்லாஹ் விட்டு வச்ச மாட்டான்.